சமூகத்தினுடைய சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக சந்தித்திருக்கின்றோம். இந்த பதிவினூடாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயங்களாக, லெபனானில் நிலைகுலைந்த ஹிஸ்புல்லா பேஜர்கள் வெடித்ததில் 8 பேர் பலி, 2750 பேர் காயம். லெபனான் மீதான இஸ்ரேலிய பாதுகாப்பு தாக்குதலுக்கு ஹவுதிகள் கண்டனம். அணுகுண்டு வீச இடம் குறித்த ரஷ்யா நடுங்கும் உக்ரைன், அமெரிக்கா. மீண்டும் வேலையை காட்டிய வடகொரியா. இவை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொளிக்குள் போகலாம். லெபனான் நாட்டின் ஹிஸ்புல்லா பயன்படுத்திய பேஜர்கள் வெடித்ததில் 3 பேர் உயிரிழந்திருப்பதுடன் பலர் காயமடைந்துள்ளனர். இது தொடர்பாக ஹிஸ்புல்லா வெளியிட்டுள்ள அறிக்கையில் 2 போராளிகள் மற்றும் ஒரு சிறுமி உட்பட 3 பேர் உயிரிழந்திருப்பதை உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்திற்கு இஸ்ரேலை குற்றம் சாட்டவில்லை என்றாலும் இதனால் தனது உறுப்பினர்களுக்கு பெரும் சேதம் ஏற்பட்டதாக ஹிஸ்புல்லா ஒப்புக்கொண்டுள்ளது. அதே நேரத்தில் லெபனான் சுகாதார அமைச்சகம் வழங்கிய தகவலில் 8 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் குறைந்தது 2750 பேர் காயமடைந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனத்திற்கு ஹிஸ்புல்லா அதிகாரி ஒருவர் அடையாளம் வெளியிடாமல் அளித்த பேட்டியில் இஸ்ரேலுடன் கிட்டத்தட்ட ஒரு வருடமாக நடைபெற்று வரும் போர் நடவடிக்கையில் பேஜர்கள் வெடித்ததால் ஏற்பட்டுள்ள இழப்பு ஹிஸ்புல்லா எதிர்கொண்ட மிகப்பெரிய பாதுகாப்பு மீறல் என்று தெரிவித்தார். மேலும் ஏபி உள்ளிட்ட பல செய்தி நிறுவனங்கள் ஹிஸ்புல்லா உறுப்பினர்கள் வைத்திருந்த பேஜர்கள் திட்டமிட்டு வெடிக்கச் செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஏபி தகவலின்படி பேஜர்கள் வெடித்ததில் லெபனானின் பல பகுதிகளில் ஹிஸ்புல்லா குழு உறுப்பினர்கள் உட்பட 150க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்திருப்பதாக தெரிய வந்துள்ளது. வெவ்வேறு அறிக்கைகள் வெவ்வேறு எண்ணிக்கையை குறிப்பிடுவதால் காயங்களின் உறுதியான எண்ணிக்கை இன்னும் தெளிவாகவில்லை. இதேவேளை லெபனானுக்கான ஈரான் தூதர் மொஜ்தபா அமானி எலக்ட்ரானிக் பேஜர் வெடித்ததில் லேசான காயமடைந்தார். இதுகுறித்து ஈரானின் வெளியுறவு மந்திரி அப்பாஸ் அராக்சி தனது லெபனான் வெளியுறவு மந்திரியுடன் தொலைபேசி அழைப்பில் பயங்கரவாத தாக்குதலை கடுமையாக கண்டித்ததோடு அமானிக்கு உடனடி மருத்துவ சிகிச்சை அளித்த லெபனானுக்கு நன்றி தெரிவித்ததாக ஈரானிய அரசு ஊடகம் தெரிவித்துள்ளது. ஹவுதி கிளர்ச்சி குழுவின் செய்தி தொடர்பாளர் முகமது அப்தல் சலாம் இந்த தாக்குதலை கொடூரமான மற்றும் லெபனான் இறையாண்மை மீறல் என்று கூறியுள்ளார். மேலும் வீரமான இஸ்லாமிய எதிர்ப்பில் தியாகிகளின் குடும்பங்களுக்கு எங்கள் இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களுக்கு கருணையும் மன்னிப்பும் வழங்கவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடையவும் எல்லாம் வல்ல இறைவனை கேட்டுக்கொள்கிறோம் என்று அப்தல் சலாம் சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார். லெபனான் அனைத்து சவால்களையும் எதிர்கொள்ளும் திறன் கொண்டது என்பதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். மேலும் சியோனிச எதிர் நிறுவனத்தை தடுக்கும் திறன் கொண்ட ஒரு எதிர்ப்பு இயக்கம் உள்ளது மற்றும் லெபனானுக்கு எதிராக அது மேற்கொள்ளக்கூடிய எந்தவொரு விரிவாக்கத்திற்கும் அதிக விலை கொடுக்கிறது என அவர் மேலும் கூறியுள்ளார். மறுபுறம் அணு ஆயுதத்தை ரஷ்யா எப்போது வேண்டுமானாலும் கையில் எடுக்கலாம் என்று தொடர்ச்சியாக சொல்லப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தான் அணுகுண்டு வீச ரஷ்யா முழுவீச்சில் தயாராகி வருவதாகவும் அணுகுண்டு வீசுவதற்கான இடத்தை ரஷ்யா தேர்வு செய்துள்ளதாகவும் அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைன் மீது ரஷ்யா 2.5 ஆண்டுகளாக போர் தொடுத்து வருகிறது. இந்த போர் நடவடிக்கையால் ரஷ்யா மீது அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் பொருளாதார தடைகளை விதித்துள்ளன. அத்தோடு ரஷ்யாவை எதிர்க்க தேவையான அனைத்து வகையான உதவிகளும் அமெரிக்கா சார்பில் உக்ரைனுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. இது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினை கோபத்திற்கு உட்படுத்தியுள்ளது. மேலும் இந்த விவகாரத்தில் அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் தலையிடக்கூடாது என்றால் எங்களிடம் அணு ஆயுதம் இருப்பதை மறுத்துவிடக்கூடாது என ரஷ்யா தொடர்ந்து கூறி வருகிறது. இந்நிலையில் தான் தற்போது ரஷ்யா அணுகுண்டை வீசுவதற்கு முழுவீச்சில் தயாராகி வரும் திடுக்கிட வைக்கும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது ரஷ்யா உக்ரைன் போருக்கு நடுவே ஆர்டிக் பகுதியில் அணுகுண்டை வீச ரஷ்யா திட்டமிட்டுள்ளதாக செய்தி வெளியிடப்பட்டுள்ளது. இது தொடர்பாக ரஷ்யாவின் அணுகுண்டு சோதனை தளத்தின் இயக்குனர் டிஎல் அட்மிரல் ஆண்ட்ரே சினிட்டின் முக்கிய தகவலை தெரிவித்துள்ளார். அவர் ரஷ்யாவின் செய்தி நிறுவனத்திடம் கூறிய தகவல் ஒன்றில், ஆர்டிக்கில் நம் நாட்டின் பாதுகாப்பு கருதி பல்வேறு ஆயுத சோதனை நடத்துவதற்கு தயாராக இருக்கிறோம். இதற்கான ஆய்வகம் தயாராக உள்ளது. சோதனைக்கான அனைத்து வசதிகளும் ரெடியாக இருக்கிறது. பணியாளர்கள் ஆராய்ச்சியாளர்களும் தயாராகியுள்ளனர். தற்போது வெளிநாடு உளவுத்துறை நாங்கள் தேர்வு செய்த இடத்தை கண்காணித்து வருகிறது. நாட்டுக்குள் நடைபெற உள்ள நாசவேலை மற்றும் உளவு பார்க்கும் நபர்களை தடுப்பதில் உறுதியாக இருக்கிறோம். தற்போதைய சோதனை என்பது அணு ஆயுதம் இல்லாத வகையில் நாட்டை பாதுகாக்க தேவையான பிற ஆயுதங்களுக்கான சோதனையாக இருக்கும். அதேபோல் அந்த இடத்தில் உள்ள உள்கட்டமைப்புகளை சோதிக்கும் வகையில் இந்த சோதனை இருக்கும். இது முழுக்க முழுக்க ரஷ்யாவை பாதுகாப்பதற்காக தான் மேற்கொள்ளப்பட உள்ளது. அதிபர் புடின் உத்தரவு பிறப்பித்தால் இந்த சோதனை என்பது மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது நிச்சயம் ரஷ்யா அணு ஆயுத சோதனையை தான் மேற்கொள்ளும் என கருதப்படுகிறது. அது மட்டுமின்றி உக்ரைனுக்கு உதவும் அமெரிக்கா, பிரிட்டன் உள்ளிட்ட நாடுகளை மிரட்டும் வகையில் இந்த சோதனை மேற்கொள்ளப்பட திட்டமிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அணு ஆயுத சோதனை நடந்த இடத்தில் நாட்டை பாதுகாக்கும் வகையில் வெடிபொருட்களை வெடிக்க வைத்து சோதனை மேற்கொள்ள உள்ளதாக அவர் கூறினாலும் கூட உக்ரைன் மீதான போர், உக்ரைனுக்கு அமெரிக்கா உள்ளிட்ட மேற்கத்திய நாடுகள் உதவி வருவது உள்ளிட்டவற்றால் ரஷ்யா அணு ஆயுத சோதனைகளை மேற்கொள்ளலாம் என அஞ்சப்படுகிறது. இதனால் அமெரிக்கா, உக்ரைன் உட்பட பல நாடுகள் ரஷ்யாவின் அடுத்த கட்ட நகர்வை உன்னிப்பாக கவனித்து வருகின்றன. அது மட்டுமின்றி ரஷ்யாவின் இந்த நடவடிக்கை என்பது மூன்றாம் உலகப் போருக்கு அச்சாரமாக அமைகிறதா என்ற பெரிய கேள்வியை எழுப்பியுள்ளது. இதற்கிடையில் உலக நாடுகளின் எதிர்ப்பை மீறி வடகொரியா தொடர்ந்து ஏவுகணை சோதனை நடத்தி வருகிறது. வடகொரியாவின் இந்த நடவடிக்கையை அமெரிக்கா, ஜப்பான், தென்கொரியா ஆகிய நாடுகள் கடுமையாக எதிர்த்து வருகின்றன. இந்நிலையில் வடகொரியா இன்று மீண்டும் பாலிஸ்டிக் ஏவுகணையை பரிசோதனை செய்தது என ஜப்பான் நாட்டு ராணுவம் தெரிவித்துள்ளது. அணு ஆயுத போருக்கு தயார் என வடகொரிய அதிபர் அறிவித்த சில தினங்களுக்கு பின்னர் தொடர்ந்து ஏவுகணை சோதனையை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இந்த பதிவானது நிறைவு பெறுகிறது. இந்த பதிவு பற்றிய உங்களது கருத்தை கொமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிடுங்கள். மற்றொரு போர் நிலவரம் தொடர்பிலான பதிவின் வாயிலாக மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.